எனது கதையை நானே எழுதுகிறேன். பல பெண்களின் பாதை போன்றுதான் எனது வாழ்க்கையும். ஆனால் என்ன, கல்லும் முள்ளும் வலியும் வேதனையும் நிறைந்ததுதான் எனது பாதை. வீணாய் போன காதல் செய்துதான் திருமணம் முடித்தேன். ஆரம்பம் என்னவோ தித்திப்பாயிருந்தது. கண்ணுக்குள் வைத்து என்னை வண்ணமாய் அலங்கரித்தான். இதயத்தில் வைத்து பூ போல பாதுகாத்தான். ஒளிரும் நட்சத்திரம் போல்தான் வாழ்க்கை ஒளிரும் என்று நினைத்திருந்தேன். பழக பழக பாலும் புளிப்பது போல நானும் புளித்து போனேன் போல. நீல வானில் கருமேகம் சூழ்வது போல வாழ்க்கையில் சோகங்கள் சூழ்ந்தது. குழந்தையொன்று இருந்தால் எல்லாம் சரியாகி விடுமென்று நான்கு வருடங்கள் கழித்து குழந்தையும் பெற்றெடுத்தேன். இன்பமும் துன்பமும் மாறி மாறி தாக்கியது. கவலைகளை கூட யாரிடமும் சொல்ல முடியாத உறவுகளால் ஓரங்கட்டப்பட்டவள் நான். தாய்மடி தேடினாலும் கிடைக்காத தூரம். தந்தையின் ஆறுதல் கேட்க நினைத்தாலும் கிடைக்குமா என்ற அச்சம். கணவனே எல்லாம் என்று நம்பி வந்தேன். அவனோ யாரோ ஒருத்தி தஞ்சம் என்று கிடக்கிறான். ஒரு குழந்தையோடு பிரிந்துவிட நினைத்தேன். சில மாதங்கள் ஒதுங்கியிருந்தேன். மறுபடியும் அன்பாய் பேசி இந்த மனதை கரைய வைத்து மீண்டும் சேர்ந்து வாழ்ந்தோம். எல்லாமே சில காலம்தான். இப்போது இரண்டு பிள்ளைகளோடு தனியாக வாழ்கிறேன். அவனிடம் வாங்கிய அடிகளும் மனதை கிழிக்கும் வார்த்தைகளும் தொலைந்துவிடு என்று துரத்திய நேரங்களை நினைத்தாலே அழுகை வருகிறது. இளம் வயதில் தொடங்க வேண்டிய வாழ்க்கையை இரண்டு பிள்ளைகளோடு தொடங்குகிறேன். வாழ வேண்டும், பிள்ளைகளை வளர்க்க வேண்டும் என்று உறுதியாக உழைக்கிறேன். அடிமையாய் வாழ்ந்து அடிபட்ட வாழ்க்கையை விட இந்த வாழ்க்கை எவ்வளவோ மேலென்று நினைக்கிறேன். கூண்டுக்குள் அடைபட்டு கிடந்த பறவை வெளியுலகம் பார்ப்பது போல் இருக்கிறது. சொல்லப்பட்டு எழுதப்பட்ட கதையை விட சொல்ல முடியாத கதையும் எந்த இதயத்தின் ஓரமாய் இருக்கிறது.